மலைக்கு போகிற படிக்கட்டு இது.
இந்த
சரி, இது இல்லையா?
இந்த ஆட்டோவா?
இல்லை இல்லை, இந்த வழியாக தான் போகணும்.
லோக்கலாக தெரியும்.
பேர்
எனக்கு
இப்போ போகிறவங்களும் என்னென்ன கேட்குறீங்க இங்கே?
ஒன்றும் இல்லை, பேர், அட்ரஸ், ஃபோன் நம்பர் சார்.
சரி,
வேறு எதுவும் உணவுப் பொருளை கொண்டு போகலாம்.
உணவுப் பொருள் கொண்டு போகலாம்ல?
தண்ணி கேனை, மற்ற சாப்பிட்ற ஐட்டம் கொண்டு போகலாம்.
சாப்பிட்ற ஐட்டங்கள் கொண்டு போகலாம். வேறு என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குங்க?
வேறு எதுவும் இல்லை சார். சும்மா ஒரு ஐடி ப்ரூஃப், ஒரு பாதுகாப்புக்காக யார் யார் எங்கெங்கே போகிறா, ஏதாவது ரிஸ்க், ஒரு ரெஸ்கியூ பண்ணால் நான் ஹெல்ப் பண்ணுறதுக்கு. கொஞ்சம் வயசானவங்களா இருப்பாங்க, ஏற முடியாது. இந்த மாதிரி ரெஸ்கியூ இருந்தால் பாதுகாப்புனா பார்த்துக்கிறது.
ஏன் சார் முந்தா நாள் இப்போ நடந்ததுல உணவுப் பொருள் மேலே போக தடை வச்சாங்களோ?
அப்படி இல்லை இல்லைங்க சார்.
ஆ.
அன்னைக்கு வந்த நாளே தெரில, நான் ரெகுலராக.
இல்லை, சிஓபி இப்போ சொல்றாங்க உணவுப் பொருளுக்கு தடை இல்லைன்னு.
ஆமாம், தடை இல்லைங்க சார்.
ஆனா முந்தா நாள் வீடியோ எல்லாம் பரவுது உணவுப் பொருளுக்கு தடைன்னு.
ஸ்ட்ரிக்டாக ஆகுது. ஆனால் நம்ம இது ரெகுலராக இருக்கிறது இதுதான்
உங்களுக்கு எது உத்தரவுன்னு போட்டிருக்காங்களா?
இல்லை, தடை இல்லைன்றார்.
சார்.
அந்த மாதிரி ஒன்றும் தடை இல்லை.
ஆ.
ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது இதுதான் ஃபாலோ பண்ணுறோம். மற்றபடி அது
சரி, நீங்கள் பண்ணக்கூடிய ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து வரக்கூடியவங்களையே குறைக்கிற மாதிரியோ வரவங்களுக்கு சிரமம் ஏற்படுற மாதிரியோ இருக்கக்கூடாது.
அப்படியெல்லாம் இதுவரை இந்த புக்கில் யார் வந்தாலும் ரெஜிஸ்டர் பண்ணி எத்தனை பேர் போகிறாங்க எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ண அதான் பிரச்சனை.
சரி, எவ்வளோ பேர் நேற்றுலாம், இன்னைக்கு எவ்வளோ பேர் போயிருக்காங்க?
அது அதிகாரி கேட்டு தான் சார் நீங்கள்.
அப்படியா? ஆனால் ரெகுலராக வர்றவங்க போகிறாங்க,
ஏன் சார் உணவுப் பொருள்
ஏன் சார்?
ரெகுலராக வர்றவங்க போகிறாங்க, யாரையும் தடுக்கிறது இல்லை.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
இல்லை, உணவுப் பொருள் நான்வெஜ்லாம் ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் தடை கிடையாதுல்ல சார்?
தடை இருக்கு, கொண்டு போட தடை.
நான்வெஜ்
அவர் சொல்லட்டுங்க.
இது கேட்டு தான் சொல்கிற.
இல்லை, இப்போ நாங்கள் கொண்டுட்டு போகிறோம், அதுக்கு தான் நீங்கள் நிறுத்துவீங்களா கொண்டு விடுவீங்களான்னு கேட்குறேன்.
அதாவது
பிரியாணி கொண்டு போகிறாங்க, அதான் கேட்குறேன்.
பிரியாணி கொண்டு போகிறீங்களா?
ஆ
சமைச்சு கொண்டு போகிறீங்களா?
ஆமாம், அதான் கேட்குறேன்.
ஆமாம்
சமைச்சது
சமைச்சு சாப்பிட்றதுனா சரிங்க.
சாப்பிட்றதுன்னா எடுத்துகிட்டு போகலாம்.
ஆமாம் சார்.
சரி,
மற்றபடி ஆடு
ஆடு கோழி
சார், ஆடு தான் கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சாப்பாடு உணவுப் பொருள் எடுத்துகிட்டு போகலாம்.
நான் பார்த்துங்க முதல்ல. நான் கொஞ்சம் இங்கே வழிபட போகிறவங்கள ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாமல் இவ்வளோ காலமாக எப்படி போயிட்டு வந்துட்டு இருந்தாங்களோ அது மாதிரி இருக்கட்டும், அவ்வளோதான்.
ரெஸ்கியூ பண்ணுறது. சரிங்க சரிங்க
கமிஷனுக்கு அதான் சொல்லியிருக்கோம். இது ஒன்றும் புதுசாக ஒன்றும் நீங்கள் சலுகை கொடுக்க வேணாம், புதுசாக ரெஸ்ட்ரிக்ஷனும் பண்ண வேணாம்.
சரிங்க
ஏற்கனவே இத்தனை வருஷமாக எப்படி அவங்க போய்கிட்டு வர்றாங்க.
சரிங்க சார்.
இது மேலே தர்கா இருக்கிறனால இஸ்லாமியர் மட்டும் போகிறதில்ல, எல்லா மதத்தினரும் போகிறாங்க.
எல்லாம்
அவங்கவுங்க யாருக்கு என்ன நம்பிக்கையோ அதை போய் அவங்க போய் வழிபட்டு வருவாங்க. அவங்க நேர்த்தி இருக்கும், அதை செலுத்திட்டு வருவாங்க. அதுக்கு வந்து அனுமதிங்க தான் சொல்லுவோம். வேறு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கக்கூடாது. அதில் எதுவும் கடுமை காட்டாதீங்க, அவ்வளோதான்.
இல்லை சார், கடுமையாலாம் எதுவுமே இல்லை.
ஆ,
சரி, இப்போதைக்கு
நீங்கள் கேளுங்க
இல்லை வந்து கேளுங்க சார்.
கொண்டு போக போகிறேங்க.
கேளுங்க கேளுங்க.
சாப்பாடு கொண்டு ஆமாம் கொண்டு
கேளுங்க.
சரிங்க.
சேர்மன் வந்திருக்காங்க, மேலே போய் சாப்பிட போகிறோம்.
இல்லை, நமக்கா இல்லை, நீங்கள் பொதுவாக கொண்டு போகலாமான்னு கேளுங்க.
பொதுவாக பொதுவாக கூட கேளுங்க சேர்மன்.
ஏன்னா அப்போ தானே உங்களுக்கு அனுமதி வாங்கி கொடுக்கலாம் நாங்கள் அதுக்கு.
இங்கேயே வேடிக்கை பார்த்துக்கிருக்க.
தற்காலிகமாக வந்து போகிறவங்க போகலாம்.
சரி
தொழுகை நடத்துறது எதுக்குமே எந்த தடையும் கிடையாது.
சரி.
இந்த ஆடு கோழி கொண்டு வர வேணாம். நான்வெஜ் இப்போதைக்கு தற்காலிகமாக கொண்டு வர வேணாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
சமைச்ச உணவு எடுத்துகிட்டு போகலாமா?
எடுத்துகிட்டு போக வேணாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
உணவு போகலாம்.
உணவு அப்போ வந்து தடை செய்யப்பட்டு இப்போதைக்கு தற்காலிகமாக.
யார் தடை பண்ணியிருக்கா?
இல்லை, தடை பண்ணியிருக்கிறது
இல்லை, இப்போ டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனா போலீஸா கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு?
டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆமாம் சொல்லியிருக்காங்க.
ஏதாவது
சொன்னதை கேரி ஓரலாக சொல்லியிருக்காங்க.
ஓரலாக சொல்லியிருக்காங்க.
ஓரலாக சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு போராட்டத்தன்னைக்கு ஓரலாக சொல்லியிருக்காங்க.
அது உங்களுக்கு எதுவும் உத்தரவு கிடையாது, ஆர்டர் கிடையாது எதுவும்
அன்னைக்கு இல்லை, அது வெர்பலாக சொல்கிறது ஆர்டர் தானே எங்களை பொறுத்தளவுக்கு.
District administration. இப்போ கமிஷனர்கிட்ட கேட்டால் அவர் அந்த மாதிரி எதுவும் இல்லை, உணவு எடுத்துகிட்டு போகலாம், இங்கே போய் சாப்பிட்லாம், ஆடு கோழி எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான் இப்போ தடை இருக்குது.
இல்லை, இது இப்போதைக்கு சொல்லியிருக்கிறத நான் சொல்கிறேன்.
அதுவும்
அவ்வளோ.
உணவு எடுத்துகிட்டு போகிறதுக்கு தடை இருக்குது.
இப்போதைக்கு தடை இருக்குது, இப்போ தற்காலிகமாக இருக்கு.
இல்லை, உங்களுக்குள்ளேயே ஒரு இதாக இருக்குல்ல. இப்போ கமிஷனர் சொன்னதுக்கு நீங்கள் சொன்னதுக்கு வித்தியாசமாக இருக்குது, அதுக்காக கேட்குறேன்.
நான் வெரிஃபை பண்ணிட்டு வேணா நான் கேட்டேன்.
பாதி எடுத்துட்டேனே இதில்.
வெரிஃபை பண்ணிட்டு நான் கேட்குறேன்.
இல்லை, அவர் தானே உங்களுக்கு உத்தரவு கொடுத்துருப்பாங்க. டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் டேரக்டாக உங்களுக்கு சொல்ல மாட்டாங்கல்ல.
இல்லை, இதுக்கு நான் முதல்ல நான் சிக்கலில் மாட்டி விடுற மாதிரி இது சொல்லுது.
இல்லைப்பா, இல்லை சிக்கல்
மொதல் வந்தாங்க போராட்டம் நடத்தினாங்கல்ல, அன்னையிலேருந்து இந்த மாதிரி ஒரு இப்போதைக்கு நான்வெஜ் இல்லை.
போராட்டமே அலோவ் பண்ணாதனால தான் நடத்திருப்பாங்க.
இது நான் பதில் சொல்கிறதுக்கு இல்லை. சார் போதெல்லாம் தாராளமாக மேலே போய் சாமி கும்பிடுங்க சொல்லிடுறேன்.
இல்லை, நாங்கள் கேட்குறேன். இப்போ நீங்கள் வரக்கூடியவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு கட்டுப்பாடு இருக்குது அப்படிங்கிறது தான்.
ஆமாம், இதுதான் இப்போதைக்கு கட்டுப்பாடு.
இப்போதைக்கு உணவு எடுத்துகிட்டு போகிறதுக்கு கட்டுப்பாடு.
ஆமாம்,
உணவேவா இல்லை அசைவ உணவு?
அசைவ உணவு மட்டும்தான். அசைவ உணவு மட்டும்தான்.
அசைவ உணவு எடுத்துகிட்டு போகிறது கட்டுப்பாடு.
அசைவ உணவு மட்டும். மீதி உணவு எல்லாம் கொண்டு போகிறாங்க, மீதி எல்லாம் கொண்டு போகிறாங்க, சாப்பிட்றாங்க.
சரிங்க, நாங்கள் பார்த்து பேசிக்கிறோம்.
ஆ.
ஒரு ரெண்டு ஃபோட்டோ.
இருப்பா, சுபாஷ் ரெடியாட்டும்பா.
இந்த திருப்பரங்குன்றம் மலையிலே தர்கா மேலே இருக்கின்றது. இந்த தர்கா இருப்பதால் இந்த மலை சிக்கந்தர் மலை என்றுதான் காலங்காலமாக அழைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த மலையிலே தர்காவிற்கு பின்புறம் காசி விஸ்வநாதர் ஆலயமும் இருக்கின்றது. தர்காவிற்கு இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, அனைத்து மதத்தினரும் சென்று வழிபட்டு வருகின்றார்கள். அவர்களுடைய நேர்ச்சியை நிறைவேற்றுவதற்காக ஆடு கோழிகள் அங்கே கொண்டு போய் அறுத்து சமைத்து உணவு மற்றவர்களுக்கும் பரிமாறி சாப்பிட்டு வருவது கடந்த ஆண்டாண்டு காலமாக பழக்கத்திலே இருக்கின்றது, நடைமுறையிலே இருக்கின்றது. தற்போது அங்கே செல்லக்கூடியவர்கள் உணவு எடுத்து செல்வதற்கும் உணவுப் பொருட்களை ஆடு கோழிகள்லாம் எடுத்து சென்று அங்கே அறுத்து பலியிடுவதற்கும் தற்காலிகமாக தடை வைத்திருப்பதாக சொல்லியிருக்கின்றார்கள்.
மதுரை மாநகர காவல்துறை ஆணையரை சந்தித்து பேசிவிட்டு வந்தேன். உணவு எடுத்துட்டு போவதற்கு தடை இல்லை, ஆடு கோழி எடுத்துட்டு போவதற்கு தற்காலிகமாக இருக்கக்கூடிய தடையை பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். இது சம்பந்தமாக நம்முடைய மதுரை மாவட்ட நிர்வாகத்தை மாவட்ட ஆட்சியரிடத்திலும் பேசியிருக்கின்றோம். பேசி ஆண்டாண்டு காலமாக இங்கே எப்படி ஒரு வழிமுறையை பின்பற்றி வந்தார்களோ, ஒரு மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக இங்கே தர்காவும் இருக்கின்றது, காசி விஸ்வநாதர் ஆலயமும் இருக்கின்றது. தர்காவுக்கும் அனைத்து மதத்தினரும் சென்று வருகின்றார்கள். இப்படி இருக்கக்கூடிய பகுதியில் இன்றைக்கு காவல்துறை இங்கே கட்டுப்பாடு இவ்வளவு விதிக்க வேண்டிய தேவை இருக்காது. எதற்காக திடீரென்று இப்படி ஒரு கட்டுப்பாடை விதித்து வரக்கூடியவர்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தணும், சிரமத்தை ஏற்படுத்தணும்? அதை நாங்கள் பேசி உடனடியாக தேவைப்பட்டால் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று இந்த விவகாரத்திலே ஆண்டாண்டு காலமாக எப்படி ஒற்றுமையோடு இங்கே ஒரு வழிபாட்டு முறையை செய்து வந்து வருகின்றார்களோ அந்த முறை தொடர்வதற்கான அனைத்து நடவடிக்கையும் தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்தின் சார்பாக எடுப்போம். இந்த தர்கா என்பது இங்கே ஒரு பள்ளியும் இருக்கின்றது. இந்த பள்ளியும் இந்த தர்காவும் தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்திற்கு உட்பட்டது. அந்த தர்காவினுடைய பள்ளிவாசல் தான் இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இங்கே இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த கட்டுப்பாடுகளை தளர்த்துவதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வோம். இங்கே அனைவரும் ஒற்றுமையோடு இருக்கக்கூடிய வகையிலே அனைவரும் ஒற்றுமையாக இங்கே வழிபடக்கூடிய வகையிலான ஏற்பாடுகளையும் நாங்கள் செய்வோம். அதற்கான அனைத்து ஒத்துழைப்புகளையும் இங்கே இருக்கக்கூடிய நாங்கள் செய்வோம். மதுரை மாவட்ட ஐக்கிய வந்திருக்காங்க. அவங்க இந்த பிரச்சனை தொடக்க காலத்திலிருந்து சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியரை சந்தித்திருக்கின்றார்கள், காவல்துறை ஆணையரை சந்தித்து.